ஒன்றிணைந்த அதிமுக வேணும் அப்படின்னு கேட்டதுல செங்கோட்டையன் அவர்களும் ஒருவர். அதை துளி அளவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மதிக்கவே இல்லை அப்படின்றதுதான் உண்மை. சோ அதை ஒன்றிணைந்த அதிமுக கேட்டு அது வாய்ப்பே இல்லை அப்படின்ற பட்சத்துல தாவேக்காவுல வந்து இணைஞ்சிட்டாரு செங்கோட்டையன் அவர்கள். இது ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதும் பேசும் பொருளாக இருந்தது. ஒன்றிணைந்த அதிமுக வேணும்னு கேட்ட லிஸ்ட்ல ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் ஒருவர். அவரும் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு நபராக இருந்து அரசியல் களத்துல பயணிச்சவர். சோ இப்போ அவர் என்ன செய்ய போறாரு, அவருடைய அரசியல் என்ன ஆக போகுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் என்ன செய்ய போறாரு அப்படின்ற கேள்வி வரும்போது ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்ற செய்திகளானது வெளியாகிட்டு இருக்கு. ஓ பன்னீர்செல்வம் அவர்களினுடைய ரைட் டு ரெட்ரைவல் கமிட்டி என்ன சொல்றாங்க, அந்த ஃபங்க்ஷனரிஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பன்னீர்செல்வம் அவர்கள் திமுக கூட வந்து பயணிக்கிறது வந்து சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. தவெக கூட போகாததுதான் வந்து பன்னீர்செல்வம் அவர்களுக்கு சரியா இருக்கும். ஏன்னா பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று முறை வந்து சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடா இருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பெற்ற ஒரு நபரா இருக்காரு. அப்படிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய நபர் தவெக மாதிரியான கட்சி, அதாவது எலக்ட்ரலாவும் சரி பொலிட்டிக்கலாவும் தன்னை நிரூபிக்காத ஒரு கட்சியோட கூட்டணி போறது அப்படின்றது பன்னீர்செல்வம் அவர்களுடைய அரசியலுக்கு சரி வராது அப்படின்றதுதான் அவங்களுடைய கருத்தா இருக்கு. ஸோ திமுக மாதிரியான ஆளுங்கட்சியில வந்து அவர் அலைன்ஸ் மேக் பண்ணாருன்னா அவருடைய அரசியலுக்கும் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க கட்சியில இருந்து பண இருக்கக்கூடிய கமிட்டிஸ்ல அந்த ஃபங்க்ஷனரிஸே வந்து அந்த மாதிரியான ஒரு கருத்தை தான் முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரும் ஒரு டிராவிடியன் ஐடியாலஜியா பின்பற்றக்கூடிய அரசியல்வாதியாகத்தான் இருக்கிறாரு. அவருடைய அடிப்படையில அதிமுகவினுடைய அரசியல் கொள்கையும் சரி திமுகவினுடைய அரசியல் கொள்கை ரெண்டுமே வந்து அண்ணா மற்றும் பெரியார் அவர்களை வந்து பின்பற்றக்கூடிய கொள்கைகள் தான், டிராவிடியன் ஐடியாலஜி தான். அதாவது அதிமுகவுல இருந்து எம்எல்ஏவாக இருந்த சுப்ரத்னம் அவர்கள், ஓபிஎஸ் அவர்களினுடைய அசோசியேட்டா இருக்கக்கூடிய அவருமே வந்து என்ன சொல்றாருன்னா, பன்னீர்செல்வம் அவர்கள் எப்பவுமே திராவிடியன் ஐடியாலஜிக்கு அகேன்ஸ்டா இருக்கக்கூடிய கட்சியில போக மாட்டாரு. சோ அது அவருடைய அரசியலுக்கு சரி வராது. அதன் காரணமாக திமுக கூட போறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அப்படின்ற ஒரு கேள்வியானது எழுந்து வருது. அவருடைய ஐடியாலஜி வச்சு பார்க்கும் பொழுதும் சரி, அரசியல் பயணத்தை வச்சு பார்க்கும் பொழுதுமே திமுக கூட கூட்டணி போறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது வெளிப்படுது. ஆனாலுமே அனைத்து இந்திய அண்ணா dravida munetra kazhagaத்தினுடைய ஃபவுண்டர்ஸா இருக்கக்கூடிய ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அவர்களும் சரி, ஜெயலலிதா அவர்கள் அவங்களுடைய சக்சஸரா வந்த ஜெயலலிதா அவர்களுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா அவங்களுடைய ஆட்சி காலத்துல சொன்னது அப்படின்னா, திமுக வந்து ஒரு ஈவில் ஃபோர்ஸ், அவங்க கூட என்றைக்குமே கூட்டணி இல்லை, ஒரு எதிர் எதிர் துருவங்களாகத்தான் இருந்து பயணிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய சக்சஸரா வரக்கூடிய பன்னீர்செல்வம் அவர்கள் திமுக கூட போறது அப்படின்றது எப்படி சரி வரும் அப்படின்ற கேள்வி வருது. ஆனா திமுகவுல இப்போ இருக்கக்கூடிய திமுக அப்படின்றது ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில இயங்கக்கூடியது. பன்னீர்செல்வம் அவர்களுடைய அவருடைய தொண்டர்கள், அவருடைய ஆதரவாளர்கள் வந்து என்ன ஸ்ட்ராங்கா நம்புறாங்க அப்படின்னா, mk stalin அவர்களுடைய தலைமையில இருக்கக்கூடிய திமுக அவங்க சொன்ன ஈவில் ஃபோர்ஸ்க்கு அந்த ஒரு வகையில வராது. சோ இவருடைய ஆட்சியில நம்ம வந்து கூட்டணி அமைக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்றதுதான் paneer selvam அவர்களுடைய தொண்டர்கள் வந்து நம்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அவருடைய ஃபாலோயர்ஸ் வந்து இந்த ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்கா நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம ஓ paneer selvam அவர்களுடைய பொலிட்டிக்கல் அட்வைசரா இருக்கக்கூடிய ராமச்சந்திரன் அவர்களுமே வின்னிங் பார்ட்டியா இருக்கக்கூடிய dmk கூட paneer selvam அவர்கள் அலையன்ஸ் வச்சாதான் சரியா இருக்கும் அப்படின்றதான் அவருடைய கருத்தாகவும் இருக்கு. இந்த மூவை பொறுத்த வரைக்கும் OPS அவர்கள் திமுக கூட அலையன்ஸ் ஃபார்ம் பண்றது அப்படின்ற இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஏஐஏடிஎம்கேக்கு ஒரு என்கவுண்டரா அமையும் அப்படின்றதுதான் வந்து இந்த மூவை வந்து எடுக்கிறதா சொல்லப்படுது. அவர் வந்து ரொம்பவே வந்து திட்டவட்டமா ஏற்கனவே வெளியேற்ற மெம்பர்ஸை வந்து paneer selvam அவர்களா இருக்கட்டும், இப்போ செங்கோட்டையன் அவர்களையும் வெளியேற்றிருக்கிறாரு, சசிகலா அவர்கள், டிடிவி அவர்கள் எல்லாம் வந்து திருப்பி கட்சிக்குள்ள இணைக்க மாட்டோம் அப்படின்றதுல வந்து ரொம்ப திட்டவட்டமா இருக்கிறாரு. அவருடைய இந்த முடிவுக்கு எதிர் முடிவாக, எதிர் ஸ்ட்ராட்டஜியாகத்தான் திமுக கூட OPS அவர்கள் அலைன்ஸ் ஃபார்ம் பண்றாரு. சோ இதுதான் அதுக்கான காரணம் அப்படின்றதும் சொல்லப்படுது. அதே மாதிரி OPS அவர்களுடைய சப்போர்ட்டர்ஸும் என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகவுல இருந்து திமுகவுக்கு கட்சி மாறின பல நபர்கள் வந்து இப்ப முக்கியமான பொறுப்புகள்ல இருக்கிறாங்க. அவ்வளவு ஏன் திமுகவில கேபினெட் மினிஸ்டர்ஸ், ஸ்டாலின் அவர்களுடைய கேபினெட்ல இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸே வந்து கிட்டத்தட்ட ஏழு பேர் அதிமுகவுல இருந்து போன நபர்கள் இருக்கிறாங்க. இப்போ இந்த திமுக அலைன்ஸ்ல வந்து ஏடி ஏடிஎம்கேல இருந்து திமுகவுக்கு போன வீரப்பன் அவர்களா இருக்கட்டும், திருநாவுக்கரசு, இந்த மாதிரி பல நபர்கள் வந்து போயிருக்கிறாங்க. பல முக்கிய பொறுப்புகள்லையும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஈவா வேலு, ராமச்சந்திரன், ரகுபதி, முத்துசாமி போன்றவர்கள் எல்லாருக்குமே வந்து முக்கிய பொறுப்புகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதிமுகவுல இருந்து திமுகவுல போனா திமுக வந்து நல்ல வரவேற்பு தானே கொடுக்குறாங்க அப்படின்றதுதான் வந்து OPS அவர்களுடைய ஆதரவாளர்களுடைய கருத்தாகவும் இருக்கு. திமுகவுமே திராவிடியன் ஐடியாலஜி கொண்ட யார் வேணாலும் திமுகவுக்கு கூட்டணிக்கு வரலாம், திமுகவுல வந்து இணையலாம் அப்படின்றதுல அவங்களும் வந்து ரொம்ப திட்டவட்டமா இருக்கிறாங்க. இது ஒரு அதுவும் குறிப்பா ஒரு ஐடியாலஜி பேக்ரவுண்ட்ல இருந்து வர்றது திமுகவுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்ற மாதிரி தான் திமுகவுல இருக்கக்கூடிய முக்கிய லீடர்ஸுமே சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. ஸோ அந்த அந்த அடிப்படையில பல லீடர்ஸ் ஏற்கனவே திமுகவோட கூட்டணிக்கும் திமுகவோட இணையவும் செஞ்சிருக்கிறாங்க. ஓ paneer selvam அவர்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்றதுதான் பல பேரினுடைய கருத்தாக இருக்கு. சோ OPS இப்போ அதிமுகவுல இருந்து அதிமுகவிலையும் செயல்பட முடியாத காரணத்தினால OPS அவர்கள் திமுகவுல போய் சேர்றது அப்படின்றது ஆப்போசிட் பார்ட்டியில இருக்கக்கூடிய ஏடிஎம்கேவினுடைய வாக்குகளை வந்து பிரிக்கும், திமுகவுக்கு அந்த வாக்குகள் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதை தாண்டி இதே மாதிரி பல முக்கியமான புள்ளிகளை வந்து அதிமுக தொடர்ந்து இழந்துட்டு வர்றது அப்படின்றது மற்ற கட்சிகளுக்கு அது ஒரு பாசிட்டிவான விஷயமா தான் அமையும். அது குறிப்பா இப்ப திமுகவை பொறுத்த வரைக்கும் OPS அவர்கள் வந்தா OPS அவர்களுடைய ஆதரவாளர்களுடைய வாக்கா இருக்கட்டும், செங்கோட்டையன் அவர்கள் தவெகவுக்கு செங்கோட்டையன் அவர்களுடைய வாக்கு போகும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. சோ இது அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவை தரும், மற்ற கட்சிகளுக்கு ஒரு பெரிய பக்கபலமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. OPS அவர்கள் இதற்கு முன்னாடி அதிமுக மற்றும் பாமகவை கட்சியில இருக்கக்கூடிய குழப்பங்கள், கட்சி வந்து பிளவுபட்டிருக்க காரணத்தினால திமுகவினுடைய ஃப்ரண்ட் லைன் ப்ராஸ்பெக்டஸ் வந்து நல்லாவே வந்து செயல்பட்டுட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஸோ இந்த அடிப்படையில OPS அவர்கள் திமுக கூட்டணியில சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. OPS அவர்கள் திமுகவுல சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? சேர்ந்தா அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கும்? திமுகவுக்கு இது எந்த அளவுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான விஷயமா மாறும்? அதிமுகவுக்கு இது எப்படி மாறும் அப்படின்றத பத்தி உங்க பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.